பக்கவாதத்திற்கு பக்காவான ஒரு சித்த மருத்துவம் ஆந்திராவில் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்படும். ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் பலமனேரு அப்படின்ற ஒரு நகரத்துக்கு பக்கத்தில் விருப்பாச்சிபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் பக்கவாதத்திற்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் மருந்து கொடுத்துட்டு இருக்காரு. இந்த இடத்துக்கு நீங்கள் வழி தேடி அலையணும் அவசியமே கிடையாது. நீங்கள் வேலூரை தாண்டாலே எல்லாருக்குமே இவரை தெரியும். இவரை தேடி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து ஆயிரம் கார் வருதுங்க. அதே நீங்கள் வீக்கெண்டில் வந்துட்டீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு வரிசை கட்டி நிற்குதுங்க கார்லாம். கையிலேயே கட்டிக்கிட்டு ஒரு அலுமினியம் டம்ளரில் மருந்தை கொஞ்சம் புழுங்கல் அரிசியும் கொடுப்பாரு. இந்த மருந்தை பதினஞ்சு நாள் கேப்பில் மூணு முறை சாப்பிட்டா பக்கவாதம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மருந்து வேலை செய்கிறதுக்கு அவங்க சொல்கிற பத்தியத்தை கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த மருந்து வேலை செய்யும். நீங்கள் இங்கே போகிறீங்க அப்படின்னா விடிய காலையில் அஞ்சு மணிக்கு போயிடுங்க. ஏன்னா இந்த மருந்து அஞ்சு மணிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. முன்னெல்லாம் காலையில் மூணு வேளை கொடுப்பாங்க. இப்போ வந்து கூட்டம் அதிகமாக வருது. கொரோனாக்கு அப்புறம் வந்து ரெண்டு வேளையாக குறைச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பக்கவாதம் இருந்தப்ப நான் இங்கே தான் கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இதற்கு முன்பே இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.